ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜாங்கிரி இவ்வளோ ஈஸியாக செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக செய்யலாங்க. இது வந்து கோதுமாவு இருந்தால் கூட நீங்கள் போதும், சூப்பராக ஒரு ஜாங்கிரி வந்துட்டு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். அதிகமான பொருட்களும் தேவைப்படாது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா சர்க்கரை பாகு கரைக்கிறதுக்காக நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு சர்க்கரை பாகு முதல்ல ரெடி பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் வந்துட்டு கோதுமை மாவு வந்துட்டு சேர்த்துருக்கேன். ஒரு அரை கப் அளவு வந்துட்டு மைதா சேர்த்துருக்கேன். இது நீங்கள் வந்துட்டு கோதுமை மாவுலே வந்துட்டு செய்யறதாலும் செஞ்சுக்கலாம். நான் வந்து ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக பேக்கிங் பவுட்ரு இதை வந்து போட்டுட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் ஆயிடக்கூடாது, கெட்டியாகவும் ஆயிடக்கூடாது. பதம் ரொம்ப முக்கியம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கலர் வந்து 2 பவுட்ரு வந்து சேர்த்துருக்கேன். எல்லோ கலர், ரெட் கலர். இதை வந்துட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு ஒரு கலர் கிடைக்கும். அதனால தான். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு கவர் வந்து நான் எடுத்துக்கிறேன். சேஃப்டிக்காக இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வச்சு அதுக்குள்ளே இப்போது மாவை வந்து நம்ம ஊற்ற போகிறோம். பாருங்கள், ஊற்றிட்டேன். இப்போ இதில் ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுட்டு சின்னதாக வந்துட்டு ஒரு கட் பண்ணிக்கோங்க. பெருசாக கட் பண்ணிங்கன்னா நிறைய வந்து விழுந்துடும். எனக்கு அந்த கவர் பார்த்திங்கன்னா சரியாக வராததுனால நான் திருப்பி வேறு ஒரு கவருக்கு மாற்றிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோன் ஷேப்பில் வந்துட்டு நான் ரெடி பண்ணிட்டேன். நல்லா வந்துட்டு வந்துச்சு. இது வந்து ரொம்ப நேரம் அடுப்பில் வந்துட்டு வைக்க தேவையில்லை. போட்டு ஒரு 2 நிமிஷத்துலேயே வந்து எடுத்துடலாம். போட போட சேஃப் வந்துட்டு கரெக்டாக வந்துடும். இப்போ வந்து எல்லாத்தையுமே போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பை வந்துட்டு மீடியம் ஸ்பீடில் வைக்கலாம். ஸ்பீடாக வச்சிங்கன்னா கருகி போயிடும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து அப்படியே சர்க்கரை பாகில் வந்துட்டு எடுத்து போட்டுட்டேன். சர்க்கரை பாகில் போட்டுட்டு ஒரு நிமிஷத்தில் எடுத்து பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், எல்லாமே போட்டு எடுத்துட்டேன். ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சுங்க. ஜிலேபி செய்கிறதா இருந்தால் மாவு அரைச்சி வந்துட்டு சேர்க்குற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சட்டுன்னு செஞ்சிடலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சுங்க. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். பாய்.